எங்க மாமா தான் சொன்னாப்ல, என்னதான் இருந்தாலும் என் தலைவி எங்க அக்கா சொல்லி கொடுத்த பாடம் ஒரே ஒரு பாடம்.
எப்படி சொல்லுங்க சொல்ல.
ஆமா, அருமை சகோதரி ராதாச்செல்வி அவர்கள் சொல்லி கொடுத்த ஒரு வாத்தியத்தை. ஹலோ, 5:30
ஆமாங்க.
போதும். தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தா. தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தா தா தா.
ஆஹா
தக்க சுண்ணி தக்க சுண்ணி தக்க சுண்ணி தக்க சுண்ணி. என்னையா
அக்கா, இது அக்கான தம்பி இப்ப தப்பா பிறந்திருக்காங்க உலகத்துல. எப்படி அது? தனனா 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 தந்தனா
இங்க வந்திருக்க நான் ஒரு ஏமாளி. தன்னானே தன்னானே தன்னநானே தக்கதுமே தக்கதுமே தன்னநானே போடு.
தந்தான தந்தானே தனநானே பொடி தக்கதிமி தலதிமி தனநானே.
தன்னானே தன்னானே தன்னநானே தக்கதுமே தக்கதுமே தன்னநானே. கோமாளி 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 இங்க வந்திருக்க நான் ஒரு ஏமாளி.
கோமாளி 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 இப்ப வந்திருக்க நீ ஒரு ஏமாளி. தந்தானே தந்தானே தனநானே பொடி தக்கதிமி தலதிமி தனநானே.
போடு. பொண்டாட்டி ஒன்னு இருக்க வப்பாட்டி வச்சிருக்க ஆல்ரவுண்டுக்காரருக்கு வணக்கம் வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில வப்பாட்டி வச்சுக்கிற பப்புனு பயலுக்கு ஒரு வணக்கம்.
பொண்டாட்டி இருக்கையில் வப்பாட்டி வச்சிருக்க வல்லாள கண்டனுக்கு வணக்கம். தன்னானே தன்னானே தன்னநானே தக்கதுமி தக்கதுமி தன்னநானே.
தந்தானே தந்தானே தனநானே பொடி தக்கதிமி தலதிமி தனநானே.
கோமாளி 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 இங்க வந்திருக்க நான் ஒரு ஏமாளி.
கோமாளி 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 இங்க வந்திருக்கு நீ ஒரு ஏமாளி.
காலையில எந்திரிச்சு காப்பி தண்ணி குடிச்சு புட்டு கலப்பைய தூக்குனாங்க அப்போ அப்போ.
காலையில எந்திரிச்சு காப்பியை குடிச்சு புட்டு கலப்பைய தூக்குவது அப்ப.
காலையில எந்திரிச்சு காப்பி தண்ணி குடிச்சு புட்டு கலப்பைய தூக்குனாங்க அப்போ. இப்ப காலையில எந்திரிச்சு கட்டிங்க போட்டு புட்டு மல்லாக்க கிடக்குறாங்க இப்போ.
இப்ப காலையில
தன்னானே தன்னானே தன்னநானே தக்கதுமி தக்கதுமி தன்னநானே.
போடு தந்தானே தந்தானே தனநானே பொடி தக்கதிமி தலதிமி தனநானே.
போடு கோமாளி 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 அங்க வந்திருக்க நான் ஒரு ஏமாளி.
ஐயா கோமாளி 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 இப்ப வந்திருக்கு நீ ஒரு ஏமாளி.
60ஆன கிழவி கூட பவுடர் பூசுது, பகல் பிதிவாலும் பார்க்கத்தானே ஓடி தெரியுது.
போடு. இது என்ன ஆட்டம்?
என்ன இங்கிட்டும் அடிக்குது அங்கிட்டும் குசு விடுது.
அதுதானே.
வெறும் மொச்ச கொட்டையா தின்று இருக்கும் போல இருக்கு. அங்கிட்டு வாரு, பிரிட்டு பிரிட்டு பழைய கிளவி விடுற மாதிரியே பிரிட்டு பிரிட்டுன்னு போயிட்டு இருக்கு.
உங்களுக்கு எப்படி போகுது இப்ப?
ஆமா, நான் இப்ப என்ன தப்பா சொன்னேன்னு நீ வேகமா கம்பெடுக்கிற? என்னையா சொன்னேப்ப? 60 கிழவி கூட பவுடர் பூசுது, பகல் சினிமாதும் பார்க்கத்தானே ஓடி திரியுது. போடு.
மட்டும் பாக்குது, பவுடர் பூசுது, இப்ப சினிமாவை பாக்கணும்னு ஓடி பாக்குது.
60 கிழவி கூட பவுடர் பூசுது, பகல் சினிமாதும் பார்க்கத்தானே ஓடி திரியுது.
ஓடு
தன்னானே தன்னானே தன்னனானே போடு, தக்கதிமி தக்கதிமி தன்னனானே.
ஓடு தந்தானே தந்தானே தன நானே போடு தக்கதிமி தலதிமி தன நானே.
கோமாளி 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 இங்க வந்திருக்க நான் ஒரு ஏமாளி. கோமாளி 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 இங்க வந்திருக்க நான் ஒரு ஏமாளி.
கோமாளி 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 நான் வந்திருக்கேன் போறது ஏமாளி.
சூப்பர் தீர்மானம் இல்ல, அப்படி இல்ல இருக்கணும். உன் தொப்பி என்னை கலட்டாம நான் போகவே மாட்டேன்.
தோலை கிழிக்க பண்ணி
ஏன் தோலை கிழிக்கிறக்கு நீ இனிமேல் புறந்தா வரணும்.
நீ பொழந்து தாண்டியா
நான் பொழந்துட்டாலும் நீ அப்படியே தள்ளி போடுவ. அங்கே ஏற்கனவே பொழந்து போய் கிடக்கு பாரு. என்னன்னே தெரியல. எத்தனை வண்டி வந்தாலும் சரி, அந்த வண்டியை மட்டும் பாரு. அட இதுல தீய வச்சு கொளுத்த வாங்க,
பழம் கொடுக்குறாரா? அப்புறம் போட்டுக்கலாம் காலையில இந்த வெடிய
அப்புறம் பதத்து போயிடும்.
10 பேருமா?
அதனாலதான் இப்பயே போடுறாங்க.
சரி சரி.
எதுக்காக போடுறாங்க?
ஏன்
எல்லாம் மூட்டை முடிச்ச கட்டிட்டு வீட்டுக்கு போங்க அப்படின்னு சொல்ல மாட்டாங்க.
பரவாயில்ல.
அவங்க போடுற போட்டில் நம்ம அதை விட பாஸ்டா போடணும்.
சரி சரி.
போடுவோமா?
போட்டுருவா.
நம்ம போடுறோமோ இல்லையோ, அது எத்தனையோ போட்டுச்சோ தெரியல.
வண்டி சாஞ்சிருச்சுல.
வண்டி எப்படி சாயும்?
ஆ ஆ
வண்டி மட்டும்தான் சாஞ்சிச்சு. இங்க இருங்க, இப்படி நிக்குது. வண்டி சாஞ்சா மொத்தமா சாயணும்.
சரி.
வண்டி சாயல, அங்க பாரு கம்பி மட்டும் சாயாம நிக்குது. நீ எல்லாம் எத்தனை சோத்து முட்டிய உடச்சியோ. அப்பா ஆல்ரவுண்டு இங்க வரும்போதே அண்ணன் கொடுத்துட்டாப்ல.
பழம்.
இது எதுக்குன்னு தெரியுமா?
எதுக்கு?
ரெண்டு கொட்டையும் வெளியில வந்துடாம இருக்கணுமா.
சரக்கு அடிக்கிறதுக்கு லைட்டா ஸ்நாக்ஸுக்கு.
உனக்கு ஸ்நாக்ஸ் இல்ல, உனக்கு ஸ்னேக்கு. ஆமா, என்னப்பா போ அங்கிட்டு போயிரு, போடா அங்கிட்டு போயிரு. அப்படி இருந்துக்கணும். அடுத்தா உனக்கு அத்தாச்சி வரும். சரியா? இன்னைக்கு இந்த கரகாட்டத்தை பார்க்க வந்திருக்கக்கூடிய
ஏய்
வேற என்ன இன்னைக்கு
கரகாட்டமா?
தூக்கு தூக்கியா? எல்லாத்தையும் தூக்கலதான் இன்னைக்கு. நாடகம் நாடகம். ஆமா, இன்னைக்கு நாடகம்.
ஆஹா,
ஆனா யாரு நல்லா பண்றாங்களோ இல்ல, நீ சூப்பரா பண்ற. என்ன இங்க வச்சுக்கிட்டே பண்ணிட்டு இருக்காப்ல.
ஆமா ஆமா.
இருக்கட்டும். ஏத்தா உங்கள்கிட்ட ஒரு விண்ணப்பம்.
என்ன என்ன
வந்தோடனே நல்லா தான் பார்த்தேன். ஓ எங்க இப்ப போடு, ஓ போடு.
இப்ப சத்தம் வரவே கூடாது.
போயா வெக்க வந்துருச்சு.
என்னைய பத்தி தெரியாது.
என்ன?
ஆம்பளைங்க சத்தம் போட்டாங்கன்னு வச்சுக்க, விழுந்து கடிச்சா போடுவேன்.
சரி, எத?
எதுல
எதை கடிப்பேன்னு எனக்கே தெரியாது.
ஐயா ஒரு நாளைக்கு இந்த மிருதக்காருக்கு கடிச்சு விட்டு போயா.
போன வருஷம் கடிச்சது இன்ன வரையும் புண்ணு ஆறலையா? நீ மூடு. ஆமா, இருந்தாலும் சீரும் சிறப்புமான முறையில் இன்றிரவு இவர்களுடைய இந்த நாடகத்தை பார்க்க வந்திருக்கக்கூடிய அனைத்து உள்ளங்களுக்கும் நன்றி நன்றி கலந்த வணக்கத்தை சொல்லிக்கொண்டு,
என்னையா கண்ணு தெரியலையா?
இல்ல எனக்கு கண்ணா நல்லா தான் தெரியுது. இதெல்லாம் நாடகம் பார்க்க வந்திருக்கு.
ஆளுக்கு இருக்கிறேன்னு தெரிய மாட்டேங்குது.
அட இரியா, நாடகம்லாம் இது பார்க்க வந்திருக்கு. இந்த அங்கிட்டு உட்கார்ந்துருக்குல்ல, ஏமாமா
சரி, ஆமா.
யாரு?
அந்த செட்டெல்லாம் எதுக்கு வந்திருக்கு?
எதுக்கு?
நாடகத்துக்கு வந்திருக்கு.
அப்புறம் வேற எதுக்கு?
அப்புறம்
இப்ப பாருங்க, நம்ம ஆல்ரவுண்டுக்காரர் சரியா சொல்லுவாரு.
எப்படி?
அதெல்லாம் நாடகமே பார்க்கவில்லை, எல்லாம் பிக்னிக் வந்திருக்கு.
அப்புறம் எது பிக்னிக்கா?
பிக்னிக்கா?
ஆமா, வரும்போதே பாரு, பாய் ஒரு தலைவாணி ஒரு நாயை கூட்டி வந்துடுறது.
நாய் எதுக்கு?
நாய் எதுக்கியா? நாய் என்னைக்கு நாடகம்?
இந்த பாய் எதுக்கு தெரியுமா?
பாய் எதுக்கு?
பாய் விரிச்சு உட்கார்ந்து நாடகம் பார்க்கறதுக்கு. இந்த தலைவாணி தலைக்கு வச்சு படுக்கிறதுக்கு.
எதுக்கு?
இந்த நாய் எதுக்கு தெரியுமா?
நாய் எதுக்கு?
அங்கேருந்து வரும்போது அவங்க மட்டும் வர மாட்டாங்க, வரும்போதே ஒரு சின்ன பிள்ளைய தூக்கிட்டு வருவாங்க.
அப்புறம் எதுக்கு? சின்ன பிள்ளை.
தூக்கிட்டு வருவாங்க, வீட்டுல போட முடியாதுல்ல.
சரி,
உடனே தூக்கிட்டு வந்த உடனே அங்கேருந்து வந்த உடனே அதுக்கு நாடகம் பார்ப்பாங்க.
சரி.
அந்த பிள்ளையும் பார்க்கும். திடீர்னு இடையில அந்த பிள்ளைக்கு ஆய் வந்துடும்.
அட சண்டாள தெரியுமே. அப்புறம் சரி,
உடனே கழுவவும் முடியாது, துடைக்கவும் முடியாது.
அப்புறம் அப்புறம் எதுக்கு ஒன்னே குட்டியா இருந்தது?
அதுக்கு தான் நாயை குட்டி வர்றது.
அப்ப அவன் நக்கிறவனா உன்ன? பத்தியா மாப்பிள?
இந்த உண்மையை நான் சொல்லல.
அதான் இங்க பாரியா.
தம்பி கருப்புராஜா, ஏற்கனவே உனக்கு கொட்டி எடுத்துட்டாங்க. அடுத்த சரி, இருந்தாலும் நான் பீதிங்க சி
இல்ல
ஒழுக்க உயர்வா பேசுற.
இன்று அப்படியெல்லாம் இல்லாம, ஆனா சண்டால பாவியில உங்களெல்லாம் வந்தேன்னு வச்சுக்க, தெருவுல தான் விடுவீங்க என்ன. ஆனா அந்த லூசு முண்டை எப்படி இல்ல, அந்த லூசு முண்டை எப்படி தப்பிக்கிறானே தெரிய மாட்டேங்குது எனக்கு.
அதானே
அதானே பார்த்தேன், எது கெடாவுதா? இருந்தாலும் இன்னைக்கு சீரும் சிறப்புமாக நாடகம் பார்க்க வந்திருக்கீங்க. ஆத்தா, இந்த தலையில போட்டிருக்க துணியெல்லாம் எடுத்து கீழே போடுங்க.
ஏ பனி விழுகுதியா?
பனியா? பனி.
எல்லாரும் தானே நாடகத்துக்கு வந்திருக்கோம், எல்லாரும் தானே வந்திருக்கோம்.
ஆமா.
அப்ப நம்மளாம் தலையில துணியா போட்டிருக்கோம், அவங்க மட்டும் போட்டிருக்காங்க.
சரி.
நான் அங்க வந்துட்டா நீ இங்க வந்து நடிப்பியா? என்னைய பத்தி உனக்கு தெரியாது. ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு
ஏ நெசமா சொல்லல, போன் நம்பரை குடியா உன் நம்பரை.
ஏய் நீ சும்மா இரு. ஆமா அப்படின்ட்டு வந்தவங்களுக்கு வரவேற்பு. வாப்பா ராசா, நல்லா இருக்கியா? நீ எதுக்கு வந்திருக்கேன்னு எனக்கு தான் தெரியும்.
ஏன் எதுக்கு?
எதுக்கு?
எல்லாம் நாடகம் பார்க்க வந்திருக்கு.
இல்ல இல்ல,
நம்மால் மட்டும் தான் கண்டு வேணுக்கு பின்னாடி எங்க அப்படின்னு வந்தாப்ல.
இல்ல மாப்பிள,
நான் நிப்பாட்டி கேட்டேன், அண்ணன்
யார பார்க்க?
எதுக்கு வந்திருக்காப்புல தெரியுமா? நீங்க என்ன சொன்னீங்க? ஆம்பளைக்கு ஆம்பளை, பொம்பளைக்கு அதுக்காகத்தான் வந்திருக்காப்புல.
அதுக்கு நான் என்ன போய் பண்ண, உன்னை புழக்க போறேன் பாரு.
பொழந்தா உள்ள தள்ளிடுவேன்.
இங்காரு வேனுக்கு பின்னாடி உடியாந்தாப்ல. நான் போய் கேட்டேன், ஏனே எப்படி லொங்கு லொங்குன்னு உடியாடுறேன்னு.
எதுக்கு ஆக்கி போறியா?
இல்ல இன்னைக்கு நாடகம் டான்ஸை கூட்டி வந்தீங்களா இல்லையான்னு தெரியலன்னாப்ல.
சரி, டான்ஸ கூட்டம் இல்லையா?
ஏன் உனக்கே அவ்வளவு வருத்தமா இருக்கு?
எனக்கு வயிறே எரியுதே.
அதானே நீ பொம்பளை இல்லைன்னா எப்படி வருவ?
என்ன
75 வயசுல உனக்கு இங்கே அங்கிட்ட ஒண்ணு கூட்டி வந்திருக்கேன், அதை போய் பார்த்துட்டு வா.
எதுக்கு?
அப்பன் அப்பன்
என்ன நம்ம ஆள் இங்க
அது எங்க தாத்தா இருக்காரு, அமுச்சு விட்டுரு.
உன் தாத்தாவுக்கு தான் முடியாம தானே உன்னைய அனுப்பிச்சிருக்காரு. இங்க கேளு, என்ன நம்ம ஆளு வண்டுக்குள்ள தலைய விட்டுக்கிட்டு பார்த்தாப்ல.
எதுக்குள்ள
இதுக்குள்ள நெத்தியில பட்டைய பத்தியா மோல, என்ன தலைய விட்டுக்கிட்டு பார்த்தாப்ல.
எதுக்கு பட்டை போட்டிருக்காப்ல?
எதுக்கு
இந்த பட்டை கிடைக்கல, இன்னும் இந்த பட்டையை போட்டிருக்காப்ல.
குடியார பயலுடா, முகரை மூஞ்சியும் பாரு. அந்த ஆளை பத்தி என்ன நினைச்ச? அந்த ஆளை பத்தி என்ன நினைச்ச?
என்னையா?
யாரு சாதாரண ஆளா? அந்த ஆளுக்கு 3 விஷயம் பிடிக்காது.
அப்புறம் என்ன என்ன விஷயம்?
கண்ணி தண்ணி சூது.
ஏ
அது நம்மகிட்ட இருக்கனால அதை உங்களுக்கு பிடிக்காது.
உன்கிட்ட இருக்கா? சரி இருண்டு போகுது. ஆனா நம்ம அண்ணன் வந்திருக்காரு. அண்ணே உனக்காண்டி நீ கூட்டி வந்திருக்க. சுண்டுனா அப்படியே தெறிக்கும்,
என்ன சலமா?
எதுல சுண்டுவ?
மூத்தரம் தெறிக்கும், ரத்தம் தெறிக்கும்.
அத்தாடி பெருவீச்சு
இன்னைக்கு வந்திருக்க டான்ஸ் சாதாரண டான்ஸா?
ஏ மாப்ள, ஏ
நமிதாவின் மறு உருவம்
ஆஹா
மாப்ள, அடாடா.
நக்குமா? அங்க யாரு போர்வைக்குல இருந்து ஒண்ணு என்னமோ எந்திரிக்குது.
ஏய், அது மண்ணுளி பாம்பு.
ஏ கையா தூக்குறாப்லையா, முகரைய பாரு. ஏன் அப்படிலாம் பேசுற? எங்க அப்பா சாதாரண ஆளா? அப்பா நீ கையை எடுத்து வெளில போடுப்பா.
அவர் சௌரியம், அவர் வாட்டில வச்சுக்கிட்டு போட்டார்.
போடா தெங்கடப்பல அவர்.
அப்படி கிடையாது, கையா தூக்குனா தெரிஞ்சு போயிருமே நம்ம லட்சணம்.
என்ன என்னது?
இருந்தாலும்
அவர் எதுக்கு கையை உள்ள வச்சிருக்காருமா?
சொல்லுங்க சித்தப்பா, நீங்க சொன்னீங்கன்னா எனக்கு தெரியும்.
அதுக்கு தாண்டா எனக்கு குளிர் போயிருமுண்டு.
சித்தப்பாவா?
அப்படியா மாப்பிள? சரி இருக்கட்டும். வந்தவங்களுக்கு எப்படி தெரியுமா வரவேற்பு கொடுக்கணும்? ஐயோ என்னமோ பண்ணுமே.
ம்
போ.
சங்கிலடி
வாங்க வாங்க வாங்க.
என்னப்பா நடக்குதுங்க? என்னமோ ஜீராரி அவரு எட்டி பார்த்துட்டு வாயா.
அவர் இப்பதான் பாம்பு எடுத்து விட போறாரு, ஓடிடுறது.
என்ன உனக்கு அப்படி பனி பெய்யுது?
ரெடி ஆயிருச்சியா?
இவ்வளவு ரொம்ப பாதுகாப்பா இருக்க.
ஏய் சரியா, ஏய் ரெடி ஆயிட்டாப்ல, பாட்ட பாடியா வேகமா.
அப்படி கிடையாது.
என்ன
இப்ப இதெல்லாம் சுத்துறாப்புல இல்ல, நான் வரும்போது தான் சுத்துவாப்புல.
சரி, அப்புறம் ஆமா.
வெறும் ஆம்பளை ஆளா இருக்கும். பொம்பளை பிள்ளை வந்தோட்டி பாரு எல்லாத்தையும் அவுத்துருவாப்புல.
ஏய்
ஏய் அப்படி இல்லையா, சும்மா சும்மா அவுத்துருவாப்புல ஆர்வத்துல. வாங்க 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 வந்த ஆசித்தாங்க.
ஐயா வாங்க வாங்க வாங்க, நல்ல ஆசி தாங்க.
பெரியோரே வரவிருக்கும் தாய்மாரே அன்பாக நாடகத்தை பார்க்க வேணுங்க. ஆதரவை நீங்க தானே கொடுக்க வேணுங்க. வாங்க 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 வந்த ஆசித்தாங்க.
கொட்டைக்கு பின்னாடி போகாம நீங்க கித்துக்குள்ள தலையை விட்டு பார்க்காம,
கொட்டைக்கு பின்னாடி போகாம கீத்தை கழிச்சுக்கிட்டு நீங்களுமே பார்க்காம
கொட்டைக்கு பின்னாடி போகாம நீங்க கித்துக்குள்ள தலையை விட்டு பார்க்காம முன்னாடி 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 வந்துருது நாடகத்தை பார்த்து விட்டா அன்பாக நாடகம் தான் நடக்க வேணுங்க.
முன்னாடி முன்னாடி
ஆதரவை நீங்க தானே கொடுக்க வேணுங்க. வாங்க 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 வந்து ஆசித்தாங்க. அன்பாக நாடகத்தை பார்க்கணுங்க. உங்க ஆதரவை நீங்க தானே கொடுக்கணும்.
ஓடியா அன்பு. டேய் டேய் டேய், என்னடா நடக்குதுங்க?
சண்டால பாவி, கொஞ்ச நேரத்துல நீ புள்ள பக்க வச்சிருப்பிய.
நீங்க ரெண்டு கட்டி பிடிக்கிறேன், நான் உள்ள போய் கட்டி பிடிச்சு போறேன்.
உள்ள போய் கட்டியா பிடிக்க போறியா? அட பாவியலா, கொலை ஆடுறது இல்ல, இல்ல கொலை ஆடுறது இல்ல, ஏன் ரெண்டு காயும் ஆடுது,
கொலையா ஆடுதையா? உலக்காய் ஆடு சேர்ந்து ஆடுதையா?
ஏன்
இது ஏன் ரெண்டு கையா ஆடுது. நீ போயிட்ட, அவரு வந்துட்டாப்ல, இந்த ஆளு அங்க உட்கார்ந்தாப்ல, இங்கேயே வந்தாப்ல.
எதுக்கு
அப்பா நீ அவர் தலையை விட்டு தள்ளி உட்காரு.
டவுல்ஸ் டவுல்ஸ் போக போறாப்லையாப்பா?
கொட்டைக்கு பின்னாடி போகாம இதுக்குள்ள தலையை விட்டு பார்க்காம முன்னாடி முன்னாடி வந்துருது நாடகத்தை பார்த்து விட்டா அன்பாக நாடகம் தான் நடக்க வேணுங்க.
முன்னாடி
ஆதரவை நீங்க தானே கொடுக்க வேணுங்க.
ஐயா வாங்க வாங்க வாங்க, நல்ல ஆசி தாங்க,
வாங்க வாங்க அந்த ஆசை தாங்க. வாங்க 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 அந்த ஆசை தாங்க தாங்க தாங்க.
நல்ல ஆசி தாங்க. எப்படி தீர்மானம்?
இந்த ரெண்டு விஷயத்துல ரெண்டே சங்கம் தான். ஒன்னு மதுரை, இன்னொன்னு புதுக்கோட்டை. இன்னொன்னு புதுக்கோட்டை, இன்னொன்னு மதுரை. எப்படின்னு சொல்லுங்க.
எப்படி?
நாங்க பாட்டு பாடி 5 நிமிஷம் முடிச்சிருவோம்.
சரி,
ஆனா அந்த அரை மணி நேரம் ஓட்டி கொண்டு போய் தீர்மானம் வைக்கிறதுல ஆமா ரெண்டு பேர் தான்.
மதுரை.
என்ன இதுல பக்க மேலாந்த அதுலயும் நீங்க செய்திய பாருங்க.
அம்மா
இந்த கடைசா செஞ்சாரு பாருங்க.
திட்டு.
தொண்டனக் தொண்டனக் தொன் தொன் தொன்.
அது என்ன கடைசி உனக்கு?
எங்களை பப்புனுக்காரங்களை
உனக்கு இன்னும் புரியாது, இன்னும் 10 வருஷம் ஆகுது புரியுறதுக்கு.
அது எனக்கு புரியும். நீ வேற எடுத்துக்கொண்டா நீ எதுக்காப்புல வச்சுக்க. ஆமா இரண்டு போது இருந்தாலும் இன்னைக்கு சீரும் சிறப்புமான முறையில் எத்தனையோ ஊருக்கு போயிருக்கோம். ஆனா இந்த ஊர் மாதிரி பார்த்திருக்கோமா?
ஆஹா,
ஆண்களுக்கு தனி இடம், பெண்களுக்கு தனி இடம் ஒதுக்கவே இல்லை. ஏன்?
ஏன் நம்பிக்கை
என்ன காரணம்? நம்பிக்கை. நம்பிக்கையா விட்டுருக்காங்க உன் வாயில.
எதுல?
அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
நான் என்ன சொல்லியிருக்கேன், நீ என்ன சொல்ற?
நீ என்னையா சொன்ன?
நம்பி கைவிட்டிருக்காங்க. எதுக்காக வச்சிருக்காங்க?
எதுக்கு?
நம்ம ஊரை பத்தி தெரியும்.
எப்படி?
சில ஊருக்கு போனோம்னா இடையில விட்டுருவாங்க, அதாவது கயிறு போட்டுருவாங்கய்யா.
எதுல? சரி,
ஏன்னா ஆண்கள் வலதுபுறமாகவும் பெண்கள் வந்து இடதுபுறமாகவும் பிள்ளையெல்லாம் கொல்லப்புறமாகவும் நீ கொட்டாய்க்கு அப்புறமாகவும்.
இடதுபுறமாகும்.
எதுக்கு?
ஆமா, அப்ப என்னது
அப்ப நீங்க எல்லாம் எங்க இருப்பீங்க?
நல்ல தாளக்காரனா இருந்தேன் நான், நீ கடைசி வரை வாயை திறந்து கொஞ்சம் பொழந்துருவேன் பொழந்து என்ன அப்படி இருப்பாங்க. ஆனா நம்ம ஊர்ல அப்படி இல்ல. ஆத்தா உட்காராயா, என்ன சாமி வந்துருச்சா? அங்காத்தியா இல்லையா? கிளப்பு கிளப்பு என்ன எல்லாம் குள்ளா போட்டுக்கிட்டே தெரியுறீங்களே.
இல்ல மாப்ள, உங்க முகர ரொம்ப அடி வாங்கியிருக்கேன்னு பார்த்து தெரியுது.
என்ன பண்ண சொல்ற? செட்டியார் கடையில் பவுர் வாங்கினா அந்த லட்சணம் மசரா இருக்கு. ஆமா, இருந்தாலும் இன்னைக்கு சிறப்பான முறையில் நாடகம் நடக்கணும்னா முதல்ல 3 விஷயம் வேணும்.
என்ன மூணு சூப்பரியா?
மொதல் விஷயம்
தண்ணி கப்பு சரக்கு தானே.
இங்க பாரு, அவன் அவன் புத்தி எங்கே இருக்கும் போகுதுன்னு.
என்ன மூணுன்னு சொன்னீங்க?
இல்ல, எப்படி
மூணு விஷயம்.
இல்ல பொறுமையா சொல்லு.
தண்ணி கப்பு சரக்கு.
3.
இன்னொன்று இருக்கே, தெரியுமா தெரியாதா?
என்னது?
Case, remand, jail.
நான் வெளியூரு.
போயா அங்கேயும் போயா அங்கேயும்
என்ன உண்மைதானே?
ஏய்
சப்பட்டா வியாபாரம் பாத்துருவோம்யா.
என்னப்பா?
நீங்க சொன்னது அங்கேயும் நாங்க அந்த மூணு வியாபாரம் பார்ப்போம் பிளாக்ல.
அல்ல குடியார பயலா போட்டா அப்படித்தான் இருக்கும். என்னைய பாருங்க, நான்லாம் எனக்கு இந்த நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த விஷயமே பிடிக்காது.
உத்தம.
சத்தியமா சொல்லு, ஓட்ட பாலத்துல வாங்கி கொடுத்த கட்டிங்க கக்கு.
ஏய் உத்தம பத்திரே ஒரு சொல் வாசங்க.
அப்ப
ஆமா.
பாப்ப.
அப்புறமேட்டி கொண்டாந்து அங்கிட்டு. Very good. நீ உன்னை நான் சாப்பிட்டியான்னு கேட்குறேன், மைக் செட்டுக்கார்ட்ட சாப்பிட்டியான்னு கேட்குறேன். சாப்பிடல அப்படின்னாரு.
சரி, என்ன அதானே
எனக்கு வயிற்றுச்சலா ஆயிருச்சு. என்னன்னே சாப்பிடலங்கிறேன்னே. நான் வேணா சாப்பாடு வாங்கிட்டு வாங்குறேன்.
சாப்பிட்டு சாப்பிடுறேன்.
ஏன் அது எனக்கு புரியலையா? இங்க இவங்க சொல்ற இப்படித்தான் போயிட்டு இருக்கு. இவங்களை சொல்லி தப்பு கிடையாது.
என்ன
என்னைக்கு கோயில் கும்பாபிஷேகத்தில் தண்ணி அடிக்க ஆரம்பிச்சோமோ, என்னைக்கு கல்யாண வீட்டுல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சோமோ, என்ன அதெல்லாம் விடு, என்னைக்கு இலவு வீட்டுல தண்ணி அடிக்க ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே நம்ம குடும்பமா குட்டிச்சோரா போயிருச்சு.
சரக்குதான்? சரி, இப்ப எல்லாம் சரக்குதான் சரக்கு தான்.
சரக்குன்னு எதுக்கு வச்சாங்க பேரு?
எதுக்கு?
நீ சரக்க சரக்குன்னு சாப்பிட்டோன்னே சரக்குன்னு உள்ள போயிருவ. அதுல இன்னொரு பேர் வச்சிருக்காங்க பாத்தியா, 1848.
எப்படி?
என்ன மாப்பிள்ள அர்த்தம் தெரியலையே.
என்ன அர்த்தம் தெரியாது? என்ன நீ எல்லாம் குடியாரேன்?
என்னையா சொல்லுங்க.
நீ பிளாக்ல வாங்கி குடிச்சா மசுர்லையா தெரியும் உனக்கு?
அதுக்கு என்ன
18 நான் அதானே, நீ அந்த சக்கெல்லாம் வாங்கி குடிச்சாதானே உனக்கு தெரிஞ்ச எல்லாம் பிளாக் பரல் தானே.
சொல்லுங்க.
18 48 ஏன் தெரியுமா வச்சிருக்காங்க? இங்க எங்க அண்ணன் விவரம் கேட்க வேகமா வர்றாப்ல.
ஆமாண்ணே, வாடே பக்கத்துல வாடே.
வா இங்க வந்து உட்காந்துக்க. அந்த கரண்ட் கம்பியில சேர பொண்ணு 18 48 ஏன் தெரியுமா வச்சிருக்காங்க?
என்ன அர்த்தம்?
18 வயசுல சாப்பிட்டோம்னா 48 வயசுல இப்பதான் உனக்கு வேலை.
சரி,
48 வயசுல என்ன தெரியுமா குட்டுப்பாங்க பாரு அட்டி.
ம், எப்படி?
கேவ வீட்டுக்கு போற எல்லாம் நாடகத்துக்கு கூட்டியாதான் பிடிப்பேன்.
நான் நாடகத்துக்கு ஆள் குட்டி வர சொன்னேன், எங்க குட்டி வந்திருக்கு பத்தியில? ஏன்னா அதுக்கு தான் அந்த பேரு. அப்படிலாம் இருந்து போது இருந்தாலும் இன்னைக்கு நாடகம் சிறப்பான முறையில் நடைபெறும் அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஒரே ஒரு விஷயம், நாடகத்துக்கு வந்திருக்காங்க, ஆண்கள் வந்திருக்காங்க, பெண்கள் வந்திருக்காங்க. வந்திருக்காங்கல்ல, ஆண்களை விட பொங்கல் வந்திருக்காங்க.
ஏய் போயா பொங்கல் தீபாவளிட்டுக்கிட்டு.
பொங்கல் புளியோதரையா?
ஆமா, என்னையா சொல்ற?
பெண்களும் வந்திருக்காங்க, ஆண்களும் வந்திருக்காங்க.
ஆண்கள்.
இந்த லவ்னாவே நமக்கு பிடிக்காது. எனக்கு பொம்பளைனாவே பிடிக்கவே பிடிக்காது நெசமாவே.
அது அதுதான் உங்களை பார்க்கும் போதே தெரியுதுல.
எங்க
சரி சரி, ஒன்னு புகழ்ந்து சொல்றான்.
பொழந்துருவேன் பொழந்து, அதுதான் சொல்றேன்.
மாமா வேணும்டா உனக்குண்ணா.
எங்க மாமனுக்கு மட்டும்தான் தெரியும். பெண்கள்லாம் பிடிக்காது. அதோட போனே வந்தேன். என்ன பெண்கள்லாம் பிடிக்கவே பிடிக்காது. அதனால ஆண்கள்லாம் வந்திருக்கீங்க, பைய பாத்ரூமா?
பைய பாத்துரும்பா,
பாத்ரூம் இல்ல, பைய பத்திரமா இருக்கணும்.
பைய பத்திரமா
எப்படி தெரியுமா போகணும்?
நீங்க விடிய விடிய நிக்க மாட்டீங்க, வெள்ளூரியா விழிக்கல.
ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க,
ஏய், ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் செய்யாதீங்க,
பேரு கெட்டு போனதுன்னா நம்ம பொழப்பு கென்னாகுங்க. விட்டுடு தம்பி இது வேணா தம்பி, இத்தனை பேரு விடு உங்களை நம்பி. விட்டுடு தம்பி இது வேணா தம்பி, இத்தனை பேரு விடு உங்களை நம்பி. ஊரு விட்டு ஊரு வந்து காதல் கீதல் பண்ணாதீங்க.
காதல் கீதல் செய்யாதீங்க.
அண்ணாச்சி என்ன எப்போதும் நீங்க தப்பாக என்ன வேணாம், என்னால கிட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம்.
ல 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
அண்ணாச்சி என்ன எப்போது நீங்க தப்பாக என்ன வேணாம், பெண்ணால கெட்டு போவேனோ என்று ஆராய்ச்சி பண்ண வேணாம். ஊருல உலகத்தில என்ன கதை போலது நடக்கலையா, வீட்டையும் மறந்து புட்டு வேற ஒரு நாட்டுக்கு ஓடலையா.
ப ப ப ப ப ப ப ப ப.
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டதாயிரம் காவிய வரும்.
ஆமா ஆமா ஆமா.
கண்ணிய தேடுங்க கற்பனை வரும், கண்டதாயிரம் காவிய வரும்.
அட காதல் இல்லாம.
பாடிய கூட சீரும் சிறப்பான முறையில் மிருதங்கத்துவான் கோடியடி குமரன் அருமை மாமா மதிப்புக்கு மரியாதைக்குரிய என்னை மதுரை மாநகரத்தில் முதல் முறையாக இருந்தாலும் பயம் இருந்தாலும் பயப்படாமல் என்னை போட்டு கொண்டு வந்து உண்மையாலுமே சொல்லணும்னா அறிமுகப்படுத்தினது அருமை மாமா மதிப்புக்கு மரியாதைக்குரிய என செல்லமாகிய எஸ்ஓ ஏனாதியை சேர்ந்த எஸ்ஓ செல்வராஜ் அவர்கள் இவர்களுடைய மிருதங்கம் டோலக்கான தொப்பி தபலா.
போதுமா?
நன்றி, அவ்வளோதான்.
ஏன்னா வீட்டுக்கு நேரம் ஆயிடுச்சு, காலையில குழு கட்ட போகணும், சண்டைக்கு வந்துருவாங்க. ஆமா, ஏன்மா என்னம்மா முன்னாடி பார்த்தேன் இப்படி இருந்தீங்க, இப்போ என்ன இப்படி ஆயிட்டீங்க? எங்க அக்கா
மாடு எங்கே போகுது?
அன்னைக்கு கூட பார்த்தேன். அண்ணே நான் சொல்றேன்னா அவர் எனக்கு மாமா, அதுக்கு டீசல்லாம் கொண்டு வரக்கூடாது, தப்பு.
எதுக்கு ஊத்து?
அடுத்தபடியா ஏமாமா இதெல்லாம் வாசிக்கல, எனக்காண்டி ஒரே ஒரு வாட்டி எங்க மாமா தான் சொன்னாப்புல, என்னதான் இருந்தாலும் என் தலைவி எங்க அக்கா சொல்லி கொடுத்த பாடம்
எப்படி? ம்
ஒரே ஒரு பாடம்.
சொல்லுங்க, சொல்ல.
ஆமா, அருமை சகோதரி ராதா செல்வி அவர்கள் சொல்லி ஒரு நாடகம் வேற போட்டு விட்டுருக்காங்க, அது ஓட அந்த ஊர்ல கொட்ட.
ஏன்
இப்பொழுது அருமை சகோதரி ராதா செல்வி அவர்கள் சொல்லிக் கொடுத்த ஒரு வாத்தியத்தை நல்லா ரெடி வச்சுக்கணும். என்ன ஏன் அப்படிலாம் அண்ணே வாசிக்கணும்ல, எல்லாத்தையும் வாசிக்கணும்ல, வாச்சே ஆகணும் இப்ப.
ஆமா ஆமா
ஹலோ 5:30
ஆமாங்க.
போதும். தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தா.
சொல்லியா வாசியா?
சொன்னதை வாசிக்க, காலைல சம்பளம் கொடுக்க கூடாது அப்புறம்.
சரி மாப்பிள.
அண்ணே வாசிக்க சொல்லுங்கண்ணே. தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தா. ஆ அண்ணே தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தா தா தா.
ஆஹா
தக்க சுண்ணி தக்க சுண்ணி தக்க சுண்ணி தக்க சுண்ணி.
போயா வச்சிருக்கே ஒண்ணுதான், அதை கேட்டுக்கிட்டு இருந்தா எப்படியா கொடுக்குறது? அக்கா சண்டைக்கு வராது.
என்னையா
அக்கா, இது அக்காலும் தம்பி இப்ப தப்பா பிறந்திருக்காங்க உலகத்துல. எப்படிடா அது?
என்ன?
உங்க அக்கா ராதாச்செல்வி எப்படி, நீ இப்படித்தானா என்ன?
நான் அப்படிலாம் ஒன்றும் தப்பா சொல்லியே. தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தக்க சொன்ன தக்க திமி தா தா தா.
சோப்பா அடியா நீ
தக்க சுண்ணி தக்க சுண்ணி தக்க சுண்ணி. அட போங்க அங்கிட்டு. அடுத்தபடியாக இவர்களுடைய ஆல்ரவுண்ட் மாஸ்டர் ஆல்ரவுண்ட் சக்கரவர்த்தி அருமை மாமா தோலடி வீரன். உங்கள் வீட்டு நீ வேற எதுல அடிக்கிற?
தோல்ல அடிக்கிறேன். அப்புறம் என்ன
தோல்ல தானே அடிக்கிற, அப்புறம் என்ன? அருமை மாமா செந்தில்குமரன் அவர்கள் இவர்களுடைய ஆல்ரவுண்டு.
பரவாயில்லையே,
அதுக்கு தான் வீட்டுக்கு போயிட்டு செவனேன்னு படுக்கணும்.
சாபாச்சியா
என்ன புரியுதா?
கையை இழுக்காது.
அடுத்தபடியாக இவர்கள் எத்தனையோ ஊர்களுக்கு போயிருந்தாலும் எத்தனையோ தாளங்கள் பார்த்திருந்தாலும் சாதாரண ஆள் கிடையாது. தாள மாஸ்டர், லயகத்தா, தாள சக்கரவர்த்தி என்று அழைக்கக்கூடிய அருமை மாமா மதிப்புக்கு மரியாதைக்குரிய Singapore, Malaysia, Dubai, Hong Kong, Saudi,
அங்கே ஒரு எதுக்கு போனாரு? ஆமா, அந்தமான் புகழ்.
அந்தமான் இங்கெல்லாம் சென்று சிறந்த முறையில் தாளம் வாசிக்க வேண்டும் என்று நினைத்தார். ஆனா முடியல, பாஸ்போர்ட்டை எலி தின்றுச்சு.
ஏன்
ஆகவே இன்றிரவு இவரங்கமடியிலே தாளம் வாசிக்க வந்திருக்கக்கூடிய லயகர்த்தா அருமை மாமா உங்கள் வீட்டு பிள்ளை கருப்பு ராஜா அவர்கள் இவரங்கமடியிலே தாளம். பலே பலே.
மாப்பிள்ளை எப்படியா
அதெல்லாம் இப்பெல்லாம் பிரச்சனை இல்லை.
பொண்ணு கொடுக்கலாம்னு நினைக்கிறீங்க?
ஏப்பா எனக்கு ஒரு சந்தேகம்,
என்ன
என்ன சந்தேகம் அப்படி?
நீ கொண்டு வந்து இல்லை இப்போ தாளம், அது என்ன தாளம்?
ஆமா, இரும்பு தாளம்.
நீ போட்டது என்ன தாளம்?
நான் போட்டது அதே தாளம் தான், இரும்பு தாளம் தான்.
என்ன தாளம்? உனக்கு ரொம்ப எகத்தாளம் தான் ரெண்டு போது. அடுத்தபடியாக இன்றிரவு இவர்களிலே சீரும் சிறப்பான முறையில் எங்களுக்கு ஒளி ஒளி அமைத்துக் கொண்டிருப்பது நமது முள்ளியரேந்தலை சேர்ந்த தமிழ் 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 ரேடியோ தமிழ்.
போடுங்க.
அடுத்தபடியாக ஆடல் அழகி அபிநய சுந்தரி நாட்டு என்ன உணவு
என்ன என்னையா சொல்ற? ஏய்,
எங்க குடுக்குன்னு ஓடு பார்ப்போம். அதானே பார்த்தேன். ஆடல் அழகி அபிநய சுந்தரி நாட்டிய தாரகை நடன சிங்காரி உங்க வீட்டு பிள்ளை எங்கள் வீட்டு சித்தி என்று சொல்லக்கூடிய புதுக்கோட்டை.
நோட்டீஸ் கொடுங்க பாப்போம்.
ஏன் நாக்கப்பட்டு நக்க போறியா?
பேர இரியா கொண்டையா. யார் அது? எந்த எங்கிட்டு இருக்குதியா?
அந்த அந்த ஓரமா இருக்கு பாரு.
ஓரமா இருக்க. இங்க வர்றா பேப்பர்
என்ன
நேரம் கொடுக்க முடியாது.
ஏன் நேரம் வேணா கூட 25,000 ரூபா தான் அவதாரம். சங்கம் இடிஞ்சு விழுந்துருச்சு புதுக்கோட்டையில. ஆமா. அருமை சகோதரி எம் எம் சத்யபிரியா அவர்கள் இவர்கள் டான்ஸ் காமிக்.
திரும்ப கட்டணும். தந்தான தந்தானா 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 தன தந்தானா வந்தேனினா.
வாரேனு நான். உடக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், அதனால என் கண்ணுக்கு முன்னே வந்து நிக்க வேணும். தனனா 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 தந்தனா தனனா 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 தந்தனா. ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி ஓ நினப்பு, போத்தி படுத்தாலு போகவில்லை ஓ சிரிப்பு. ராப்பகல தூக்கமில்ல ராசாத்தி ஓ நினப்பு, போத்தி படுத்தாலு போகவில்லை ஓ சிரிப்பு. நீ இருந்தா போதும் அடி, நீ இருந்தா போதும் அடி, நித்தா ஒரு பாட்டழுத கண்ணால் கண்டு பின்னால் மறையிற பக்க வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிற. நீ இருந்த போதும் அடி நித்தம் ஒரு பாட்டழுத கண்ணால் கண்டு பின்னால் மறையிற பக்க வந்தாக்கா ஆனால் பார்வை ஏனோ பார்க்கிற. ஓட்டக்கர ஓட்டக்கர ஓரத்தில உனக்காக காத்திருப்பேன், உன்னோடு நான் ஒன்னா பேசணும், நாளை என் கண்ணுக்கு முன்ன வந்து நிக்க வேணும்.
பரவாயில்ல. ஏங்க கண்ணால் கண்டா பின்னால
மறையிறால ஒதுங்குறாள
ஒதுங்குனா எப்படி?
விடலாமா?
தப்பு. ஏச்சி கண்டு வாய் வர்றது எல்லாமே அப்படித்தான். அடுத்தபடியாக ஒதுங்குனா சி
ஒதுங்குனா
அடுத்தபடியாக இவர் கம்பெனி இங்கே சீன் அமைத்திருப்பது சிறந்த முறையில் சீன்.
எந்த பேரக்கான பேர் இல்லாதவரு
ஆமா, சீன் கம்பெனி ஆர்மி பாலச்சந்திரன் அவர்கள் சீன் கம்பெனி என்று சொல்லிக்கொண்டு.
பேர்.